அருளாளர்கள் ஆயிரம். இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளவு விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகள், சென்னை. முறிந்த எலும்பு சண்முகக் கவசம் பாடியதால் கூடியதா? நூறு பேருக்கு சமைத்த உணவு நானூறு பேருக்கு பரிமாறியது எப்படி?
நோய்களை குணப்படுத்தணும், அவங்க பிரச்சனையை தீர்க்கணும் சொல்லுன்னு சத்தியம் வாங்கினார் முருகன்.
முருக பக்தரான ஸ்ரீ பாம்பன் சாமிகள் பழனிக்குச் செல்லாதது ஏன்? ஸ்ரீ பாம்பன் சாமிகள் மீது முருகப்பெருமான் கோபமுற்றது ஏன்? முருகப்பெருமானின் அருளுக்கும் ஆசிக்கும் பாத்திரமான அருந்தவச் சீலர்கள் எண்ணற்றவர்கள் உண்டு என்று சொல்லலாம். கனவிலும் நனவிலும் முருகப்பெருமானையே துதித்து வாழ்ந்த அகத்தியர், ஸ்ரீ ஆதிசங்கரர், நக்கீரர், அருணகிரிநாதர், கிருபானந்த variyar என தன்னலம் கருதாது இன்றும் மக்கள் மனங்களில் நீங்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் இன்னும் பல மகான்களின் பெயர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சிறு வயதிலேயே முருகப்பெருமானின் மீது தீவிர பக்தராகி அருணகிரிநாதரை தன் ஞான குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் தன் வாழ்நாள் முழுவதும் முருகப்பெருமானின் துதி பாடியவர்தான் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகள். சென்னையில் உள்ள திருவான்மியூரில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகளின் ஜீவசமாதி அமைந்துள்ளது.
siddhar சிவலோகம் தன்னுள்ளே தரிசித்தார் என்று திருமூல மகரிஷி குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட தன்னுள்ளே இறைவனை கண்டு அந்த சிவலோகத்தை தனக்குள்ளேயே பார்த்தவர்கள்தான் siddhargal. அந்த வரிசையிலே சமீப காலத்திலே, நம்முடைய காலத்தில், நாம் வாழும் காலத்திலே பாம்பன் சுவாமிகள் அவதரித்து நமக்கெல்லாம் நல்வழியை காட்டியிருக்கிறார்கள்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாம்பன் என்னும் ஊரில் கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிற்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டிற்கும் இடையில் சாத்தப்ப பிள்ளைக்கும் செங்கமல அம்மையாருக்கும் தெய்வத் திருமகனாய் பிறந்தவர்தான் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகள்.
எப்பவும் தப்பாமே செப்ப வல்லாராய் விளங்கிய ஞானாசிரியருக்கு அவருடைய பெற்றோர்கள் அப்பாவு எனப் பெயரிட்டார்கள். அக்காமடம் தங்கச்சிமடம் என்னும் ஊரில் இருக்கும் பள்ளியில் படித்துக் கொண்டிருக்கும் அப்பாவுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்து மிளிர வைத்தவர்தான் முனியாண்டி என்னும் ஆசிரியர். படிப்பில் மட்டுமின்றி நீச்சல், ஓவியம், தையல், விளையாட்டு மற்றும் இறைபணிக்கு உதவுதல் என்று ஆர்வம் கொண்டிருந்தார் அப்பாவு. ஒருநாள் சந்நியாசி ஒருவர் முருகப்பெருமானின் கந்தசஷ்டி கவச பாராயணப் புத்தகத்தை அப்பாவுக்கு கொடுக்கின்றார். அகத்தியருக்கும் அருணகிரிநாதருக்கும் பாடல் எழுத முதலடி எடுத்துக் கொடுத்தது முருகப்பெருமான்தான் என்று அறிந்திருந்த அப்பாவுக்கு தனக்கும் அந்த முருகப்பெருமானே பாடல் எழுத முதலடியினை எடுத்துக் கொடுப்பார் என்ற தீவிர நம்பிக்கையோடு கந்தசஷ்டி கவசத்தை முறைப்படி தினமும் முப்பத்தி ஆறு முறை படித்துக் கொண்டு வருகிறார். ஒருநாள் தென்னந்தோப்பில் சூரியனின் இளம் காலை நேர சூரிய உதயத்திலிருந்து புறப்பட்டு வந்த அந்த செங்கதிர்கள் அப்பாவு மேல் பட்டதும் அப்பாவுவின் மெய் சிலிர்த்து ஞான உதயம் கிடைக்கிறது. பேரானந்தம் கொண்ட அதே கணத்தில் கங்கை என்ற ஒரு சொல்லானது அப்பாவுக்கு அசரீரி வாக்காகவும் கேட்கிறது. உடனே தன்னிடம் இருந்த எழுத்தாணி கொண்டு ஒரு பனை ஓலையில் கங்கை என்ற வார்த்தையை துவக்கமாக வைத்து முதன் முதலாக கங்கையை சடையிற் பறித்து என்ற பெரிய பாடலை எழுதத் துவங்குகிறார் அப்பாவு. இதன் பின் சுவாமிகள் எழுதிய பாடல்களின் எண்ணிக்கை பல ஆயிரங்களை கடந்தது என்பது வரலாறு.
பிரம்பன் வலசை என்று ராமநாதபுரம் மாவட்டத்திலே அந்த பாம்பன் பாலம் அருகில் அந்த ஊர் இருக்கிறது. அந்த ஊரிலே அவதரித்த மகான் அவர் முருகனுக்காக நாற்பத்தெட்டு நாள் பூமிக்கு அடியில் குழி தோண்டி காற்று புகாத இடத்தில் நாற்பத்தெட்டு நாள் கடும் விரதம் இருந்து தவம் இருந்து முருகனுடைய தரிசனத்தை பெற்றார்கள். தரிசனம் பெறும்போது அவருக்கு அகஸ்தியர், அருணகிரிநாதர், முருகன் இப்படி எல்லோரும் சேர்ந்த ஒரு காட்சியை பாம்பன் சுவாமிகள் தரிசித்தார்கள். அதிலிருந்து அருணகிரிநாதரை தன்னுடைய குருவாகவே ஏற்றுக்கொண்டு சுவாமிகள் செயலாற்றி இருக்கிறார்கள். அவர்கள் முருகன் மேல் படித்த பாடல்கள் ஏராளம் ஏராளம்.
சுவாமி வந்து முருகர் பெருமானை பற்றி ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபத்தாறு பாடல்களில் ரொம்ப விசேஷமானது வந்து சண்முக கவசங்கிற இதுதான். சண்முக கவசங்கிற பாடல் தான் ரொம்ப விசேஷமான பாடல்.
ஆழ்ந்த ஞானம், தீவிரமான பக்தி, எப்போதும் கண்களை மூடியபடி தியானத்தில் இருந்த அப்பாவு தன்னை நாடி வரும் கிராம மக்களின் குறைகளைக் கேட்டு நோய்களையும் குணப்படுத்தியதால் அந்த கிராம மக்கள் மட்டுமின்றி மற்ற கிராம மக்களும் அப்பாவுவை ஒரு சித்தராகவே பார்க்கத் துவங்கினர். தியானத்தில் இருப்பது, முருகனை குறித்து பாடல்கள் எழுதுவது, தலையாத்திரை மேற்கொள்வது என எப்போதும் கடவுள் சிந்தனையாகவே இருக்கும் அப்பாவு சந்நியாசி ஆகிவிடுவானோ என்று பயந்த பெற்றோர் இவரை தொடர்ந்து வற்புறுத்தி திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தனர். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி எட்டாம் ஆண்டு வைகாசி மாதத்தின் சுபதினம் ஒன்றில் காளிமுத்து அம்மையாரை ராமநாதபுரத்தில் மணம் புரிந்த அப்பாவு மனைவியுடன் பாம்பனில் வாழ்ந்தார். அவர்களுக்கு முருகாண்டிப் பிள்ளை, குமரகுருதாச பிள்ளை என்ற இரு ஆண் மக்களும் சிவஞானம்மாள் என்ற ஒரு பெண்ணுமாக மூன்று குழந்தைகள் பிறந்தன. இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டாலும் இறைபக்தி மேலிட்டால் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் ஒரு துறவி போலவே தன் வாழ்க்கையை நடத்தி வந்தார். பழனி தண்டாயுதபாணியின் பாதங்களில் சரணடைய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்த ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் தவ வாழ்க்கைக்கு திருமண பந்தம் எந்த வகையிலும் தடையாக இருந்துவிடக்கூடாது என்ற உயரிய எண்ணத்தில் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் பக்திக்கும் தியானத்திற்கும் எவ்வித இடையூறும் நேராமல் பார்த்து கொண்டார் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் துணைவியாரான காளிமுத்து அம்மையார்.
ஒரு அதிகமாக முருகனை சொல்லும்போது மயூரநாதா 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 சக்திவேலா, மயூரநாதா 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 சக்திவேலாங்கிறது தான் ஒரு தாரக மந்திரமாக இருந்துச்சு. அது மாதிரி குமாரஸ்தவத்தில் நாற்பத்தி நாலு அந்த மந்திரம் இருக்குது. ஓம் சண்முகபதே நமோ நம, சடாச்சரபதே நமோ நம, சட்கோணபதே நமோ நம, சட்கிரி சட்கிரீடபதே நமோ நம, ஓம் குணபதி பதையே நமோ நம. இப்படி அந்த மந்திரங்களை யார் சொன்னாலும் அவங்களுக்கு அந்த நோயை தீர்க்கணும். அது மாதிரி சண்முக கவசம் யார் பாடி என் மேலே நம்பிக்கை வச்சு உன்னை வழிபடுறாங்களோ அவங்களுடைய நோயெல்லாம் தீர்க்கணும்னு சண்முக கவசம் பாடி முடித்த உடனே முருகன் காட்சி கொடுத்து தான் சண்முக கவசம் பாடினார். என்னை வந்து குருவாய் ஏற்று உன்னை வணங்குறவங்களுக்கு நீ இதை குணப்படுத்தணும், நோய்களை குணப்படுத்தணும், அவங்க பிரச்சனையை தீர்க்கணும் சொல்லுன்னு சத்தியம் வாங்கினார் முருகன்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். பிள்ளை பருவத்திலிருந்தே ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளுக்கு துறவு நோக்கம் இருந்து வந்தது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தாம் பழனி செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தார். இதனை அறிந்த சுவாமிகளின் நண்பர் பழனிக்குச் செல்லுமாறு முருகப்பெருமான் உத்தரவோ என்று கேட்கிறார். இல்லை என்று சொன்னால் தமது பயணத்திற்கு தடை நேரிடுமோ என்ற ஐயத்தில் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளும் ஆம், ஆண்டவன் கட்டளையே என்று கூறிவிட்டார் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள். அன்று மாலை நேரத்தில் சுவாமிகள் தனது வீட்டின் மாடியில் அமர்ந்திருந்தார். அப்போது இறைவனின் உருவம் தென்பட்டது. இதைக் கண்ட பாம்பன் சுவாமிகள் கண்களில் நீர் வழிய நா தழுதழுக்க கைகூப்பியபடி நின்றார். உன்னை பழனிக்கு வருமாறு உனக்கு ஆணையிட்டேனா என்ற குரல் அவரது செவிகளில் ஓங்கி ஒலித்தது. அளவற்ற பக்தியாலும் ஆன்மீகத்தை அடைய வேண்டும் என்ற ஆசையாலும் அவ்வாறு கூறினேன் என்று பதிலுரைத்தார் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள். எமது கட்டளை என்று பொய் கூறியதால் இனி நான் பழனிக்கு வா என்று உனக்கு கட்டளை இடுகின்ற வரையில் பழனித்தலத்திற்கு வரக்கூடாது என இறைவனின் குரல் ஒலித்தது.
அதன்பின் சுவாமிகளின் வாழ்நாள் முழுவதும் அதன்பின் சுவாமிகளின் வாழ்நாள் முழுதும் பழனி தண்டபாணி தெய்வத்திடமிருந்து அழைப்பு வரவே இல்லை. இதனால் அவரும் பழனிக்குச் செல்ல முடியாமல் போயிற்று. இந்த தெய்வீக திருவிளையாடல் மூலம் இறைவன் நமக்கு உணர்த்துவதெல்லாம் ஒன்றுதான். மருந்துக்கு எப்படி பத்தியம் அவசியமோ அதுபோல தெய்வத்திற்கு சத்தியம் மிக மிக அவசியம் என்பதுதான் அது.
வள்ளலார் வந்து பாடின இடத்தெல்லாம் பார்க்கணும் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு இது அப்படியே வந்தார். வரும்போது அவருக்கு அந்த கால் வண்டி காலில் ஏறி கால் முறிவு ஏற்பட்டது. அந்த முறிவை வந்து இவங்க ஒரு டாக்டர்கள் வந்து ஒரு தேதி சொல்லி அந்த நாளில் ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவரை தயார் நிலையில் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அவர் சொன்னார், இவங்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க, அந்த முருகன் தான் வரணும், இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு இவங்களால முடியாது, மனுஷங்களால் முடியாது, அதனால் முருகனே வந்து சரி பண்ணுவான்னாரு. அதே மாதிரி அந்த இவங்க குறிப்பிட்ட அந்த தேதிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவருக்கு சண்முகம் பிள்ளைன்னு ஒருத்தர் அணுக தொண்டர், அவர் அந்த ஜன்னல் கதவெல்லாம் அடைச்சிட்டு சண்முக கவசம் பாடுன்னார். அவர் பாடினார். பாடும்போது அந்த ஒரு குறிப்பிட்ட பாடல் பாடும்போது அப்போ நீ நீல நிறத்தில் அந்த ஒளி தோன்றுச்சு. அந்த ரூமுக்குள்ளே ஒளி தோன்றுச்சு. அந்த ரூமுக்கு அந்த ஜன்னலை தாண்டி அந்த ஒளி வெளியே வந்தது. இந்த நர்ஸுக்கெல்லாம் கண்ணை பாதிச்சிட்டாரு. அவங்க மருந்து கொடுக்கணுன்னு வந்தவங்க ஏதோ ஒளி தெரியுது ஒளி தெரியுதுன்னு சத்தம் போட்டு எல்லாரும் வந்தாங்க. இவர் சண்முக கவசம் பாடி முடித்தார். அதுக்குள்ளே முருகன் தோணுனா வந்து இந்த வேல் சிகிச்சை நடந்துச்சு. வேலால் அவருக்கு அந்த கால் மூட்டை அறுவை சிகிச்சை நடந்தது. முருகனே காட்சி கொடுத்து, சுவாமிநாத பாலமுருகனாக காட்சி கொடுத்தான். வண்ண மயிலில் காட்சி. அப்படி காட்சி கொடுத்து அவருடைய அந்த இதை குணப்படுத்தி விட்டு.
அந்த ரோ அந்த ஒளியை பார்த்தாங்க இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த எதுவும் அந்த வார்டில் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் உடம்பு சரியாக போயிடுச்சு. இப்போ கூட வந்து அந்த வார்டை வந்து பதிமூணாவது வார்டை வந்து மெட்ரோ வார்டை வந்து பாம்பன் சுவாமிகள் வார்டுகள் மாற்றிருக்காங்க. பௌர்ணமி பௌர்ணமிக்கு இங்கே அடியார்கள்லாம் போய் அங்கே விபூதி கொடுக்குறாங்க. சுவாமிகளுடைய விசேஷம் என்னன்னா, பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு தான் முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததுனால மாதம் மாதம் பௌர்ணமி இங்கே நம்ம கோயில் ரொம்ப விசேஷமாக நடக்குது. எல்லாரும் இங்கே வந்து தங்குறாங்க. எல்லா விஷயம் அவங்க வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுது. இருக்க இருக்க கூட்டம் ஜாஸ்தியாக தான் வந்துட்டு இருக்கு. அதே போல் இது மயூர வாகன சேவன விழா பாம்பன் சுவாமிகளே இருந்து பண்ணது. முருகப்பெருமான் காட்சி கொடுத்ததுனால தான் மருக மயூர வாகன சேவன விழாங்கிறத விஷயம் அது ரொம்ப சிறப்பாக எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அதே போல் குரு பூஜை மா மே மே மாதம் அஞ்சாம் மே மாதம் நடத்துகிறாங்க. ரொம்ப விசேஷமாக இருக்குது. எல்லாரும் இங்கே வந்து தினம் வந்து பாராயணம் பண்ணிட்டு போகிறாங்க.
பாம்பன் சுவாமி இருந்தபோது நூறு பக்தர்களுக்கு மட்டும் அரிசியை அளந்து சமைத்திருந்தனர். ஆனால் அந்த ஒரு பானை கிட்டத்தட்ட நானூறு பேருக்கு உணவளிக்கும் அளவுக்கு சாதத்தை கொடுத்து வந்தது. காய்கறிகள், சாம்பார் மற்றும் ரசம் போன்ற மற்ற உணவுகளை மூன்று வேளை தயார் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அதிகமாக இருந்தது. ஆனால் சமைத்த சாதம் ஒருபோதும் காலியாகவில்லை. ஸ்ரீ பாம்பன் சாமிகளின் வாழ்வில் இத்தகைய அற்புதங்கள் சகஜமாக நிகழ்ந்து கொண்டே இருந்தது என்று சொல்லலாம்.
என்னை என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் என்னை நம்பி உன்னை வணங்குறவங்கள காப்பாற்றணும். எனக்கு ஏதாவது நீ தண்டனை எதுக்கும் கொடுக்கணும்னா எனக்கு கொடு, அவங்களுக்கு கொடுக்காது. என்னை நம்பி உன்கிட்ட வராங்க, அதுக்கு நீ வந்து உறுதுணையாக இருந்து அவங்களோட பிரச்சனையை நீ தீர்க்கணும் அப்படின்னு வாக்கு வாங்க, சத்திய வாக்கு. சரிப்பா, உன்னுடைய விருப்பப்படியே ஆகட்டும், என் உண்மையான பக்தன் நீ அப்படிங்கும்போது உன்னுடைய விருப்பத்தை நான் பூர்த்தி செய்கிறேன். அப்போ கூட நீ உன்னைய பற்றி கேட்கல பார்த்தியா, உன்னுடைய பக்தர்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற, உன்னுடைய உன்னை நினச்சி குருவா ஏற்று வரவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிற உயர்ந்த உள்ள உனக்கு, அதுக்காகவே நான் எல்லாமே உனக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி முருகன் வாக்கு.
கோயிலுக்கு வந்து உடம்பு முடியலைன்னா அதுக்கு வந்து சண்முகோசம் படிங்க. குழந்தை வேணுமா, குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கிறவன் வந்து வேர்க்குழி வேட்கைன்னு இருக்குது. எது வேணுமோ உங்களுக்கு வந்து அதுக்காக அந்த பாடல்களை பாடினீங்கன்னா அதுக்காக எல்லாத்துக்கும் பாடல் இருக்குது. சுவாமி எழுதாத இதுவே கிடையாது, சப்ஜெக்டே கிடையாது. அதே போல் அவ்வளோ விசேஷமானது. ஒன்று ஒன்று இது கிடைக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் திருநெல்வேலி கோயில் பதிகம்னு இருக்குது. அதில் வந்து என்னுடைய எண்ணத்தை பூர்த்தி செய்ய, விருப்பத்தை பூர்த்தி செய்ய, ஞானத்தை பூர்த்தி செய்ய அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்குது. அதை நீங்கள் படிச்சுட்டு இருந்தாலே போதும். இந்த சண்முகோசம் வந்து முப்பது நாளைக்கு முப்பது ரூபாய் படிச்சீங்கன்னா எப்பேற்பட்ட வழியானுமோ இந்த நம்ம கோயிலில் வந்து பிளட் கேன்சரே சரியாக போயிருக்கு. அது கண்கூட தெரியும் எங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து விசேஷமாக படிக்க வேண்டிய சண்முகோசத்தை எல்லாம் பாராயணம் பண்ணுவாங்க. குமாரஸ்தவம் அர்ச்சனையாக வச்சிங்க, அது போதும் உங்களுக்கு.
ஸ்ரீ பாம்பன் சாமிகள் அவனியில் அவதரித்தது வெள்ளிக்கிழமை. முருகன் அருளால் முதற்பாடல் பாடியதும் வெள்ளிக்கிழமை. துறவு பூண்டு இல்லறம் துறக்க இறைவனை வேண்டியதும் வெள்ளிக்கிழமை. முப்பத்தி ஐந்து நாட்கள் மௌனத் தவமிருந்து முருகன் உபதேசம் பெற்றதும் வெள்ளிக்கிழமையே ஆகும். அன்னார் இப்பூவுலக வாழ்வினில் தெய்வீக சாதனை படைத்து தெய்வீக நிலை கொண்டதும் ஓர் வெள்ளிக்கிழமைதான். சாமிகளின் மங்கள வரலாற்றில் வெள்ளிக்கிழமை ஒரு விசேஷமான நாளாக இன்றும் விளங்குகிறது. என்னைத் தள்ளினாலும் என்னை நம்பினவர் தள்ளேல் என்ற சுவாமிகளின் பிரார்த்தனை நம் அனைவருக்கும் அன்றும் இன்றும் என்றும் அருட்பிரசாதமாக விளங்குகின்றது என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.
இங்கே வந்த பிறகு அவரிடம் நம்ம குறை எடுத்து சொன்னோமே என்று சொன்னால் கண்டிப்பாக அதற்கு மிகப்பெரிய மாற்றம், தீர்வு நிச்சயமாக கிடைக்கின்றது. அந்த வகையில வந்து மிக அற்புதமான ஒரு ஸ்தலம் இது. கோயில்களுக்கு சென்று கா சாமியை வணங்குவதோட ஜீவ சமாதிக்கு சென்று இப்படி மகான்களை வணங்குவது மிகப்பெரிய புண்ணியம். அவர் இருக்கின்ற இடம் வந்து கோயில்களுக்கு மேலானது. ஆனால் நாங்கள் வந்து தொடர்ந்து இதை வருவதை வந்து நானும் என் மனைவியும் என்னை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்துக்கு நான் போக சொல்லி சொல்லுவாங்க. ஒன்று ஷிரடி சாய்பாபா பார்க்க சொல்லி சொல்லுவோம் போயிட்டு என்னுடைய இது வந்து. இரண்டாவதாக நான் வணங்குகின்ற மிக மிகப்பெரிய மகான் இவர். நேசிக்கிற வணங்குறது கடவுளை வந்து வணங்குவது என்பது வேறு, அது அதற்கு அப்பாற்பட்டு அவரை நேசிக்கின்றோம் நாங்கள்லாம். எங்களும் உருவான நிலைத்தை நேசிக்கின்றோம் நாங்கள் இன்னைக்கு அவரை. அதனால வந்து இங்கே வருவதிலே வந்து மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி ஏழில் தம்புச்செட்டி வீதியில் சென்று கொண்டிருந்த சுவாமிகள் மீது குதிரை வண்டிச் சக்கரம் இடது கணைக்கால் மீது ஏறியது. இதில் அவரின் கால் எலும்பு முறிந்து சுவாமிகள் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அந்த விபத்து நடந்தபோது பாம்பன் சுவாமிகளின் வயது எழுபத்தி மூன்று. ஆங்கிலேய மருத்துவர்கள் பாம்பன் சுவாமிகள் குணமடைவது கடினம் எனக் கூறி கைவிட்டனர். மருத்துவமனையில் இருந்தபோது தொடர்ந்து சண்முக கவசம் பாடி வந்தார். மயில் வாகனத்தில் வந்த முருகன் காட்சியளித்தார். இதன் பலனாக அவரின் கால் எலும்பு சேர்ந்தது. அந்நாள் மயூர சேவன விழா என ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் சிறப்பாக நடத்தப்படுகிறது. சென்னை மருத்துவமனை மன்றோ வார்டில் பாம்பன் சுவாமிகளின் உருவப்படம் மாட்டப்பட்டு நோயாளிகளால் வழிபடப்படுகிறார்.
அவர் அந்த எழுத்து மேலே இருக்கும், அது ரொம்ப பிடிக்கும். என்னை ஆதித்த அருள் பரம ரகசிய சக்தி, என்னை நம்பினாரே ஆதரிக்கு நிற்குமோ, அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு தான் அவரை பார்ப்பேன். ஏன்னா அவ்வளோ மனசுக்கு ஒரு பெரிய அமைதி கிடைக்கும் அந்த வார்த்தை எனக்கு. அதனால எனக்கு ஸ்டேட்டஸ்லேயே போட்டேன்னா கூட அந்த வார்த்தையை நான் போடுவேன். ஏன்னா நம்ம தெரிஞ்ச நாலு விஷயம் அந்த மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் ஸ்டேட்டஸில் போடுவேன் அந்த விஷயத்தை.
முருகனின் வழிபாடாக இவர் இயற்றிய பாடல்கள் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு. இவை ஆறு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய சண்முகக் கவசம் புகழ்பெற்றது. பாம்பன் சுவாமிகள் மே முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று சமாதியடைந்தார். அவரது சமாதி கோவில் சென்னை திருவான்மியூரில் உள்ளது. நான்கு கால பூஜை நடைபெறுகிறது. இத்திருக்கோயிலில் மாதந்தோறும் பௌர்ணமி பூஜை இரவு ஒன்பது மணிக்கு நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் இப்பூஜையில் கலந்து கொண்டு ஐயன் திருவருளை பெற்றுச் செல்கிறார்கள். சுமார் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கிக் காத்திருந்த ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாசர் கோயில் கும்பாபிஷேகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி வெகு விமர்சையாக நடந்துள்ளது. வாழிய பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகளின் புகழ் வளர்க. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகள் தொண்டு. வாருங்கள், நாமும் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சாமிகளின் ஜீவசமாதிக்கு சென்று வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் இந்த புத்தகத்தோட அதிசயம் என்னன்னா, ஒரு சித்தரை பத்தி நம்ம எழுதுறதே பெரிய விஷயம். ஆனா இதுல ஆயிரம் சித்தர்களை பத்தி இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. எல்லா மதத்தாரை பற்றியும் இந்த புத்தகத்தில் இருக்கு. எந்த ஒரு வேறுபாடு இல்லாம எல்லாமே இந்த புத்தகத்துக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் எழுதியிருக்காங்க. இது எல்லாருமே நீங்க வாங்கி இதை படிங்க, நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.